Golden Sands Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பது ஃபேமஸ் ஜோதிடர் திரு rajanadi parthiban சார். வணக்கம் சார்.
வணக்கம் மேம். Golden Sands Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், ராசிக்கும் செய்யற வேலைக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா சார்?
பொதுவாக ஒரு ஜாதகரை, ஒரு மனிதரை இந்த ராசிக்காரரு, இந்த லக்கணத்துக்காரரு, இப்படி தான் பிரித்து ஜோதிடர்கள் சொல்கிறாங்க. அதனாலே எல்லா மக்களுக்குமே வந்து கேள்விகள் வந்து, சார் இந்த ராசிக்காரங்களுக்கு என்ன தொழில் இருக்கும், மேச ராசிக்காரன் என்ன வேலை பார்க்கலாம், ரிஷப ராசிக்காரன் என்ன வேலை பார்க்கலாம் அப்படின்ற கேள்விகள் நிறைய பேர் கேட்குறாங்க. அதே சா அதே அது போலவே ஒரு கேள்வியை தான் நீங்கள் கேட்குறீங்க. ஆனால் பொதுவாக வெறுமனே ராசியை வச்சு ஒருத்தருடைய தொழில் நம்மளால சொல்ல முடியாது. ஒரு ஜாதகத்தில் எந்தெந்த ராசியில் என்னென்ன கிரகங்கள் இருக்குது, ஒவ்வொரு கிரகங்களும் சில ராசிகளில் பொதுவடையா பொ ஒரு ராசியில் அமரும் பொழுது ஒரு பொதுத்தன்மை அடையுது. அந்த ஒரு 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 முக்கியத்துவம் அடையும் பொழுது அந்த கிரகத்தினுடைய தொழில்கள் அமையுது அப்படிங்கிற அடிப்படையில் ஒவ்வொருத்தவங்க சொல்றது வெறுமனே ராசி மட்டும் இல்லாமல் எந்த ராசியில எந்த கிரகங்கள் இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில் பார்க்கலாம். இது வந்து ஒவ்வொரு ராசியிலையும் ஒவ்வொரு கிரகங்கள் உட்காரும் போது ஒவ்வொரு குறிப்பிட்ட கிரகங்கள் முக்கியத்துவம் அடையுது அப்படிங்கிற அடிப்படையில் தான் பலன் சொல்றோம். இது வந்து ராஜநாடி முறையில அதிகார கிரகம் அப்படிங்கக்கூடிய பெயரில் அழைக்கிறோம். அப்போ ஒரு சில கிரகங்கள் ஒரு சில ராசிகளில் இருந்தால் அந்த கிரகங்கள் அதிகாரம் அடையுது அப்படிங்கக்கூடிய தன்மை எடுத்துக்கிட்டு அவங்களுக்கான பதில்களை சொல்றோம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்துல மேச ராசியில் சூரியன் அமர்ந்தால், சிம்ம ராசியில் சூரியன் அமர்ந்தால், துலா ராசியில் சூரியன் அமர்ந்தால் அல்லது கும்பராசியில் சூரியன் அமர்ந்தால் அவர்கள் அரசு அரசு சம்பந்தமான தொழில்கள், அரசியல், தந்தை பூர்வீக தொழில்கள் அல்லது சுய தொழில்கள் செய்கிறார்கள். இப்ப இதுல இவரை நம்ம என்ன ராசியில கொண்டு போய் பிரிக்கிறதுனா ராசியா பிரிக்க முடியாது. ஆனால் இந்த குறிப்பிட்ட ராசிகளில் இந்த சூரியன் இருந்ததால் இந்த தன்மை அடைகிறார் அப்படின்ற அடிப்படையில் பிரிக்கலாம். அதுக்கடுத்து சந்திரன் அப்படிங்கக்கூடிய கிரகம் மகரம், கடகம், விருச்சகம், ரிஷபம் இந்த நான்கு ராசிகள்ல இருந்தா அவர் வந்து நீர் தொடர்பான பணிகள், வெளிநாட்டு பணிகள், போக்குவரத்து பணிகள், மருத்துவ பணிகள், ஐடி ஜாப்லாம் ஒர்க் பண்றாங்க. அப்ப இதை நம்ம சந்திரன் இருக்கக்கூடிய ராசி அடிப்படையில் பிரிக்கலாம். அடுத்து புதன் நான்கு மூலைகள்ல இருந்தா, அதாவது வந்து கன்னி, மிதுனம், தனுசு, மீனம் இந்த ராசிகள்ல இருந்தா electronics, electrical, documentation, banking and domain, banking domain, அப்புறமா வந்து இந்த ஆன்லைன் மீடியாஸு, இது மாதிரி தொழில்கள் பண்றாங்க. ஒரு சில ஜாதகங்கள்ல செவ்வாய் வந்து மேசம், ரிஷபம், விருச்சகம், துலாம் இந்த ராசிகள் இருந்துச்சுன்னா அவங்க வந்து மெடிசன், ஆட்டோமொபைல், இன்ஜினியரிங், உணவு சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்கிறாங்க. அப்போ இதுல இதுல பார்க்குறப்ப இதுல ஒரு ராசியை மட்டும் வச்சு பிரிக்காம என்னென்ன கிரகங்கள் எந்த எந்த ராசியில உட்கார்ந்துருக்கு, அந்தந்த ராசிகள்ல உட்கார்ந்ததுனால அந்த கிரகத்துக்கு என்ன முக்கியத்துவம், அந்த கிரக முக்கியத்துவம் அடைந்ததால் இவருக்கு என்ன பலன்களை வழங்குது, இதெல்லாம் காம்பினேஷன் பண்ணி சொல்லணும் ஒண்ணு. அதுக்கடுத்து ஒரு கிரகமும் இன்னொரு கிரகமும் எத்தனை டிகிரி டிஸ்டன்ஸ்ல இருக்குது, அதாவது ஒரு கிரகத்துல இருந்து அடுத்த கிரகம் எத்தனாவது கட்டத்துல இருக்கு அப்படிங்கிறத வச்சும் சில வேலைகளை நம்ம பிரிச்செடுக்கிறோம். இதை வந்து யோகம்னு சொல்லி பாரம்பரிய ஜோசியத்தில் சொல்றாங்க. நம்ம ராஜநாடி முறையில் வந்து இணைவுன்னு சொல்றோம். அப்போ ஒரு கிரகமும் இன்னொரு கிரகமும் இணைந்து இருந்தால், ஒரே கட்டத்தில் இருந்தாலும் இணைவு, ஒரு கட்டத்துக்கு அஞ்சு ஏழு ஒன்பதுல இருந்தாலும் இணைவுன்ற அடிப்படையில் அந்த கிரக இணைவுகளை வச்சும் சில பலன்கள் சொல்றோம். அப்போ கிரக இணைவு, கிரக முக்கியத்துவம், இது ரெண்டையும் பொறுத்து ஒரு மனிதருக்கு நம்மளுடைய ஜாதகத்தை வச்சுக்கிட்டு அவருக்கு இந்த தொழில் செய்வார் அப்படின்னு சொல்றோமே தவிர, பொதுவாக இவர் இந்த ராசிக்காரரு இந்த வேலை பார்ப்பாரு, ரிஷப ராசிக்காரர் இந்த வேலை பார்ப்பாரு அப்படின்னு சொல்லி நம்ம பிரிச்சிட முடியாது. அது மட்டும் இல்லாம இப்ப பொதுவா ஒருத்தர் ஐடியில ஒர்க் பண்றாரு அப்படின்னா சந்திரனை வச்சு ஐடி ஒர்க் பண்றது சொல்றோம். ஆனா அவர் ஐடிக்குள்ள என்ன டொமைன்ல இருக்க போறாரு? ஹெல்த் கேர் டொமைன்ல இருக்க போறாரா, அல்லது பேங்கிங் டொமைன்ல இருக்க போறாரா, இல்லைன்னா மார்க்கெட்டிங், இல்லைன்னா வந்து ப்ரொமோஷன் டொமைன், இது மாதிரி நிறைய டொமைன் இருக்கு. அதுக்கப்புறம் நிறைய அதுக்குள்ளேயே நிறைய வெரைட்டியா ஒர்க்ல இருக்குன்றப்ப இதெல்லாம் எப்படி பிரிக்கிறது அப்படின்றது அடுத்துக்கடுத்து வரக்கூடிய கிரக நிலைகளுடைய ஸ்டேட்டஸை வச்சு பிரிக்கிறோம். அப்போ பொதுவாக பேசுறப்ப ஒரு டிவியில ஒரு ஒரு மக்களை கவர் பண்றதுக்காக மேச ராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களே உருட்டிட்டு போயிட முடியும். ஆனா ஒரு ஜாதகத்தை பார்த்து ப்ராப்பரா சொல்லணும்னா அந்த கிரகங்கள் எங்க அமர்ந்திருக்கு, அந்த கிரகங்களுக்கு அதுக்கு என்ன முக்கியத்துவம், அப்படி முக்கியத்துவம் அடைந்த கிரகங்கள் என்னென்ன கிரகங்கள் இணைஞ்சு இவருக்கு என்ன மாதிரி பணிகளை வழங்குது அப்படின்னு சொல்ல வேண்டியது இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஜோசியருக்கு ஆஹ் இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட தொழில், தண்ணி சம்பந்தப்பட்ட தொழில்னு சொல்லிட்டு போக முடியாது. அதுக்குள்ள என்னென்ன தொழில்கள் இருக்கு, இவர் என்ன மாதிரி வேலையில் இருப்பார். இப்போ வந்து ஒருத்தருக்கு உதாரணத்துக்கு இவர் வந்து மெரைன் இன்ஜினியரிங் பண்ணுவாருன்னு சொல்றதுக்கு மெரைனுக்கு என்ன கிரகம்ன்றது ஜோசியக்காரங்களுக்கு தெரியணும் இல்லைங்களா? அப்போ எல்லாத்தையுமே வெறும் ராசியை வச்சு பிரிக்க முடியாது. அப்போ நீங்க கேட்ட கேள்வி ராசியை வச்சு சொல்றது பொதுவான ஒரு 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 மக்களை கவர்வதற்காக சொல்லாமே தவிர இன்னும் கொஞ்சம் டீப்பா ஜோசியத்துல போகணும் அப்படின்னா கிரகங்களுடைய ஸ்டேட்டஸை நம்ம பிடிக்க வேண்டியது இருக்கு.
இது வரைக்கும் நான் கேட்ட கேள்விக்கு தெள்ளந்தெளிவா பதிலளித்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிங்க. நேயர்களுக்கும் நன்றி.